இலங்கையை அச்சுறுத்தும் பாதாள உலக குழுவுக்கும் விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர்களுக்கும் தொடர்பு உள்ளதான தோற்றப்பாட்டை ஏற்படுத்த முயற்சிப்பதாக அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். குற்ற செயல்களுடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி தலைமையிலான குழுவை கைது செய்யப்பட்ட நிலையில் இடம்பெற்று வருகிற விசாரணைகள் மூலம் இந்த முயற்சி முன்னெடுக்கப்படுகிறது. கொழும்பில் இடம்பெற்ற கொலையுடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி யாழ்ப்பாணம் ஊடாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருந்தார். விடுதலை புலிகளின் தொழில்நுட்ப அறிவின் பாணியில் செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக ஒரு தோற்றப்பாட்டை ஏற்படுத்தி நிலைமையை தமிழர்களுக்கு எதிராக திசை திருப்பும் சதி நடவடிக்கை இடம்பெறுவதாக அண்மைய செயற்பாடுகள் புலப்படுத்துகின்றன. இசாராவுடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்ததாகவும் அவர்களின் ஆயுதங்களை பயன்படுத்தியதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் விடுதலை புலிகளின் வீழ்ச்சியின் பின்னர் தற்போது வேறு வழியில் தோற்றம் பெற்றுள்ளதாக அதனை வெளிப்படுத்த முயற்சிப்பதாக சந்தேகம் எழுந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் இசாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் வழங்கி இந்தியாவுக்கு படகில் செல்வதற்கு உதவிய ஆனந்தனின் வீட்டிலிருந்து விடுதலை புலிகள் பயன்படுத்திய இரு கைத்துப்பாக்கிகளை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். முன்னாள் போராளி என்று சந்தேகிக்கப்படும் நபரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்களுடன் இரண்டு வெளிநாட்டு தயாரிப்பு கைத்துப்பாக்கிகள், இரண்டு மெகசின்கள் மற்றும் ஏழு ஒன்பது எம் எம் தோட்டாக்களும் வெடிமருந்துகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபருக்கு துப்பாக்கிகளை வழங்கிய முன்னாள் போராளி வவுனியாவின் புளியங்குளம் பகுதியில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். படகுகளை வழங்கிய கைது செய்யப்பட்ட நபர் ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர். அதே நேரத்தில் அவருக்கு துப்பாக்கிகளை வழங்கிய நபர் நாற்பத்தி மூன்று வயதுடையவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். இசாரா செவ்வந்தியை நாடு கடத்தல் சம்பவம் தொடர்பாக பத்து பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை இசாரா தப்பிச் சென்ற படகில் நானூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய இயந்திரம் பொருத்தப்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது சாதாரண படகுகளுக்கு பயன்படுத்தப்படும் இயந்திரத்தை விட பல மடங்கு அதிகமாகும். விடுதலை புலிகள் காலத்தில் அவர்கள் இவ்வாறான இயந்திரங்களை பயன்படுத்தியதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.